காலை நேரம், பனி முழுவதும் விலகியிருக்கவில்லை. தன் குழந்தை திரையனுடன் கிருஷ்ணை நதிக்கரையின் வடகரையில் அமர்ந்திருந்த Vaanavalli பரிதியின் எழுச்சியைக் காட்டி சூரிய குல வழிவந்த சோழ மன்னர்களின் வீர தீர கதைகளைக் கூறத் தொடங்கினாள். பிறகு குழந்தையின் கரத்தில் மரவாள் ஒன்றை கொடுத்து பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த படைத்தலைவன் வில்லவன் Vaanavalli யின் கையில் வைத்திருந்த மரவாளினை வாங்கி திரையனுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டே, தேவி, அழைத்தீர்களா என வினவினான்.
ஆம் அண்ணா, நமது வீரர்கள் வெட்டிக் கொண்டிருக்கும் ஏரி மற்றும் குளங்களை நேரில் பார்வையிடலாம் என இருக்கிறேன். தாங்களும் வருகிறீர்களா?
என அழைத்தாள். நிச்சயமாக தேவி, இதோ இப்பொழுதே ஏற்பாடு செய்கிறேன் என கூறிய வில்லவன் அங்கிருந்து புறப்பட்டான். Vaanavalli தன்னையும் தயார் செய்து கொண்டு இளந்திரையனையும் தயார்படுத்திக் கொண்டாள். ஒரு ஓரை பொழுதிற்குப் பிறகு திரும்பி வந்த வில்லவனிடம் Vaanavalli,
நாங்கூர் வேளிர் செங்கோடர் எங்கே?
என வினவினாள். அவர் படை வீரர்களுடன் இருப்பதாக கூறிவிட்டார் தேவி
நல்லது அண்ணா, அவர் இங்கேயே இருக்கட்டும். வாருங்கள், நாம் புறப்படலாம்.
என கூறிய Vaanavalli அவளது புரவியில் இளந்திரையனுடன் ஏறிக்கொண்டாள். வில்லவன் மற்றும் சில வீரர்கள் அவளுடன் புறப்பட்டார்கள். கிருஷ்ணை நதிக்கரையின் வடகரையிலேயே ஒரு ஓரை பொழுதிற்கு மேல் மேற்கு நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். சிறிது தொலைவு வந்ததுமே அடர்ந்த வனம் ஒன்று அவர்களை வரவேற்றது. அடர்ந்த வனத்தைக் கண்ட Vaanavalli,
இவ்வனம் உங்களுக்கு நன்கு பரிச்சயமானதுதானே?
என வினவினாள். ஆம் தேவி, தினமும் நாங்கள் இங்குதான் வேட்டைக்கு வருகிறோம். சந்தேகப்படும்படி எதுவும் இல்லை என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே கிருஷ்ணை நதியில் மூன்று மனிதர்கள் மிதந்து வந்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டாள் Vaanavalli. உடனே துணையாக வந்த வீரர்களிடம் சுட்டிக்காட்ட அடுத்த கணம் அவர்கள் நதிக்குள் குதித்து நீந்திச் சென்று அவர்களை கரைக்கு தூக்கி வந்தார்கள். மூவரில் ஒருவர் ஆண், இருவர் பெண். அவர்களின் உடலை சிறிது நேரம் பரிசோதித்தாள் Vaanavalli.
அண்ணா, கழுத்தில் பதிந்திருக்கும் காயத்தின் ஆழத்தையும் உறைந்திருக்கும் குருதியையும் சோதித்ததில் இவர்கள் மூவரும் ஒரு நாழிகை பொழுதிற்கு முன்னர்தான் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என கருதுகிறேன் நான்.
என கூறிக்கொண்டே இடையில் வாள் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொண்ட Vaanavalli,
வாருங்கள் அண்ணா, நாம் ஐவர் இருக்கிறோம். நதிக்கரையில் சென்றால் அந்த கொலைகாரர்கள் யார் என்பதை கண்டறிந்து விடலாம். புறப்படுவோம்.
என கூறியவள் தனது புரவியில் தாவி அமர்ந்தாள். தேவி, அவசரம் வேண்டாம். நாம் ஐவர் மட்டுமே இருக்கிறோம். அங்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற விவரம் நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்மை தாக்குவதற்காக நமது எதிரிகள் செய்திருக்கும் சூழ்ச்சியாக கூட இது இருக்கலாம். நமது பாசறையிலிருந்து நாம் வெகு தொலைவு வந்துவிட்டோம். அவசரத்தில் நமக்கு உதவி கூட கிடைக்காது என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த Vaanavalli,
அருகில் நமது வீரர்கள் வெட்டிக் கொண்டிருக்கும் ஏரி எங்கே இருக்கிறது?
என வினவினாள்.
இங்கிருந்து இன்னும் ஒரு நாழிகைக்கும் சற்றே அதிக பயணத் தொலைவில் எனக் கூறியவள் அவளுக்கு இடப்புறமாக நின்று கொண்டிருந்த புரவி வீரனின் விழிகளை நோக்கினாள்.
நல்லது.
அவளது கட்டளையை புரிந்து கொண்ட அவ்வீரன் தங்களது உத்தரவு என கூறி தனது தலையை தாழ்த்திவிட்டு புரவியில் ஏறி புறப்பட்டவன் அடுத்த கணம் அவர்களின் பார்வையிலிருந்து மறைந்தான்.
வாருங்கள், நாம் முன்னே செல்வோம்.
என கூறிய Vaanavalli புரவியில் முன்னே சென்றாள். அவளை பின்தொடர்ந்து வில்லவன் மற்றும் இரண்டு காவல் வீரர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். சிறிது தொலைவு சென்றதும் ஆற்றில் மேலும் இரண்டு பிணங்கள் மிதந்து வருவதை கவனித்தான் வில்லவன். அதே நேரம் புரவி வீரன் தீப்பந்தத்திலிருந்து விழுந்த தணல் ஒன்று புகைவிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து வில்லவனிடம் சுட்டிக்காட்டினான். புரவியிலிருந்து குதித்த வில்லவன் அந்த தணலை சோதித்தான். பிறகு, விடியற்காலையில் தீப்பந்தத்தின் உதவியுடன் பலர் இவ்வழியே சென்றிருக்கிறார்கள் என்று கூறியவன் அருகில் அமிழ்ந்து கிடந்த தீப்பந்த தணல்களை சுட்டிக்காட்டினான். சுட்டிக்காட்டியதோடு இல்லாமல் புகைந்து கொண்டிருந்த அத்தணலை எடுத்து அருகில் காய்ந்த மட்டைகளை கொண்ட பனைமரத்தின் ஓலை மீது வைத்து மெல்ல ஊதிவிட்டான். அடுத்த கணம் பனைமரம் தீப்பிடித்து புகை மேலெழும்ப ஆரம்பித்தது.
நல்ல காரியத்தை செய்திருக்கிறீர்கள். இக்கரும்புகை பாசறையில் இருக்கும் நமது வீரர்களை எச்சரிக்கையடைய செய்துவிடும். அதே நேரம் நமக்கு உதவி தேவை என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்துவிடும். சமயோசித சிந்தனை அண்ணா.
என அவள் பாராட்டிய வேளையில் குறுக்கிட்ட வில்லவன், நமது வருகையையும் இது அவர்களுக்கு தெரிவித்துவிடும் என அவன் தெரிவித்த அதே நேரம் புரவியில் சென்ற வீரன் அருகில் ஏரியை வெட்டி கொண்டிருந்த வீரர்களை அழைத்து வந்திருந்தான். அவ்வீரர்களை கண்ட Vaanavalli,
மொத்தம் இரண்டாயிரம் வீரர்கள் இருப்பார்களா?
என வில்லவனிடம் வினவினாள். இரண்டாயிரத்திற்கு நூறு வீரர்கள் குறைச்சல்
வாருங்கள், அந்த கொலைக்காரர்களை ஒரு கை பார்த்து விடுவோம்.
என கூறிக்கொண்டு அவள் முன்னே செல்ல அவளுக்கு பின்னால் வீரர்கள் சத்தமில்லாமல் பின்தொடரலானார்கள். மேலும் ஒரு நாழிகை பொழுது ஆற்றின் கரையோரமாகவே அவர்கள் பயணித்ததும் ஒரு கிராமத்தை கண்டார்கள் அவர்கள். அக்கிராமம் சற்று முன்னர் சூறையாடப்பட்டிருந்தது. குடில்கள் அனைத்தும் சிதைக்கப்பட்டிருந்தன. அக்கிராமவாசிகளின் பிணங்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. அவற்றைக் கண்டதும் Vaanavalli,
நமது சோழப்படை பாசறையின் வெகு அருகிலேயே இக்கொடிய காரியத்தை புரிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும்.
என வெகுண்டெழுந்தாள். சற்று தொலைவில் Vaanavalli இளந்திரையனுடன் நிற்க முன்னேறிய வில்லவன் கீழே பிணமாக கிடந்தவர்களின் உடல்களை நோக்கினான். சிவந்த மேனி முழுவதிலும் கருநீல நிறத்தில் போர் ஆயுதங்கள், விலங்குகள் மற்றும் பறவைகளின் உருவங்களை பச்சை குத்தியிருந்தார்கள். காதுகள் கிழித்து தொங்கும் அளவிற்கு எடை மிகுந்த கற்களால் ஆன குண்டலத்தை அணிந்திருந்தார்கள். கழுத்தில் பெருத்த கருத்த மணியையும் அணிந்து முரட்டு உடலோடு அனைவரும் சொல்லி வைத்தாற் போன்று குப்புற விழுந்து கிடந்தார்கள். கீழே கிடந்தவர்களின் உடலை பார்த்தபடியே சற்று தூரம் முன்னே சென்றிருந்தான் வில்லவன். அப்போது அவனுக்கு முன்பு இறந்து கிடந்த முரட்டு மனிதனின் தலையை தனது காலினால் உயர்த்தினான்.
விகாரமான முகம், முகத்திலும் பச்சை குத்தியிருந்தான். அவனது தலையை கீழே போட்டுவிட்டு அவனுக்கு அருகில் கிடந்த மற்றொருவனின் தலையையும் உயர்த்தி பார்த்தான். அவன் சிறிதும் எதிர்பாராத சம்பவம் அப்போது அரங்கேறியது. வில்லவன் தனது காலினால் அவனது தலையை தூக்கியதும் திடீரென்று உயிர் பிழைத்து எழுந்தவன் மறைத்து வைத்திருந்த குறுவாளினால் வில்லவனை தாக்கினான். அவன் தாக்குவதை கண்டதும் சுதாரிப்படைந்த வில்லவன் அவனது குறுவாளினை தனது ஒரு கரத்தால் தடுத்தவன் அடுத்த கரத்தினால் இடையில் வைத்திருந்த குறுவாளினால் அவனது வயிற்றை கிழித்து மண்ணில் தள்ளினான். அடுத்தது அவன் எதிர்பார்த்ததை போன்றே காட்சிகள் அரங்கேறின. சுற்றிலும் கீழே கிடந்தவர்கள் அனைவரும் உயிர் பெற்று வில்லவனை சுற்றி வளைத்தார்கள். அவர்கள் அனைவருமே கையில் குறுகிய கட்டாரியை தாங்கியிருந்தார்கள். அவர்களை கண்ட வில்லவன் சிறிதும் அஞ்சாமல் கன நேரத்தில் கையிலிருந்த இரண்டு குறுவாட்களை அவனுக்கு பின்புறமாக தாக்க வந்தவர்களை நோக்கி அதிவேகமாக எறிந்தான். அவன் அந்த இரண்டு குறுவாட்களையும் எறிந்து அடுத்த குறுவாளினை எடுப்பதற்குள் இருவர் உயிரை மீண்டும் இழந்து மண்ணில் சரிந்தார்கள். கையை உயர்த்தினான் வில்லவன். வீரர்கள் கூட்டத்தில் இருந்து ஈட்டி ஒன்று அவனை நோக்கி பாய்ந்து வந்தது. அதை பிடித்து கொண்ட வில்லவன் இடையிலிருந்த மற்றொரு ஈட்டி முனையை அந்த ஈட்டியில் பொருத்தி அதிவேகமாக சுழற்றினான். அவனது சுழன்ற ஈட்டியை கடந்து அவனை தாக்கியவர்கள் மற்றும் அவர்களின் குறு வாட்கள், அவர்கள் எறிந்த கட்டாரிகள் என எதுவும் அவனை நெருங்க இயலவில்லை. அவனை நெருங்க முயன்றவர்கள் அனைவரையும் கொன்று வீழ்த்தினான் வில்லவன். கீழே கிடந்த கிராமத்தவர்கள் உயிர் பெற்று வில்லவனை நெருங்கிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் Vaanavalli சோழ வீரர்களிடம்
எதிரிகள் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டோம் நாம். அவர்கள் நம்மை தாக்குவதற்குள் சக்கரவியூகத்தில் அனைவரும் அணிவகுத்து நில்லுங்கள்.
என கட்டளையிட்டாள். அவளது கட்டளை எழுந்த அடுத்த கணம் வீரர்கள் அனைவரும் சக்கர வியூகத்தில் அணிவகுக்கலானார்கள். வில்லவன் தன்னை எதிர்த்த அனைவரையும் நரகத்திற்கு அனுப்பிவிட்டு திரும்பி வந்தபோது வீரர்கள் அணிவகுத்திருந்த சக்கர வியூகம் முழுமை பெற்றிருந்தது. சக்கர வியூகத்தின் திறப்பில் வில்லவன் ஈட்டியை கையில் தாங்கிக் கொண்டு தயாராக நின்றான். Vaanavalli தோளில் போட்டிருந்த இளந்திரையனை வீரர்கள் இருவரிடம் கொடுத்துவிட்டு
வியூகத்தின் மையத்திற்கு இளவலை தூக்கிச் செல்லுங்கள்.
என கட்டளையிட்டுவிட்டு இடையில் இருந்த வாளினை உருவிக்கொண்டு வில்லவனுக்கு வலப்புறமாக நிற்கலானாள். இருவருக்கும் துணையாக நான்கு உபதலைவர்கள் தங்களது வீர வாளுடன் அணிவகுத்து நின்றார்கள். சிதைக்கப்பட்டிருந்த கிராமத்தின் உட்புற பகுதிகளிலிருந்து உடலெங்கும் பச்சை குத்திய முரடர்கள் பலர் புற்றீசலை போன்று வெளிப்பட்டு சக்கர வியூகத்தில் நின்ற சோழ வீரர்களை சுற்றி வளைத்தார்கள். சோழ வீரர்களை விடவும் இரண்டு மடங்கு எண்ணிக்கையில் அதிகமுள்ள முரடர்கள் அவர்களை சுற்றி வளைப்பதை கண்ட Vaanavalli
யார் அண்ணா இவர்கள்?
என வினவினாள். தாக்காளர்கள்.
அந்த முரடர்கள் இவர்கள்தானா?
என வில்லவனிடம் வினவியவள்,
எக்காரணத்தைக் கொண்டும் வியூகத்தின் வெளிப்புற மதில் பிளவுபடக்கூடாது. வியூகத்தின் வாசலைத் தவிர வேறு எப்பாதை வழியாகவும் அவர்கள் ஊடுருவக்கூடாது.
என சத்தமாக தனது வீரர்களிடம் கட்டளையிட்ட அடுத்த கணம் வீரர்கள் தூக்கிச் சென்ற இளந்திரையன் அவளது குரலை கேட்டு வீறிட்டு அழத் துவங்கினான். தனது வாளினை இடையுறையில் செலுத்திய Vaanavalli
அண்ணா, குழந்தையை உறங்க வைக்கப் போகிறேன். சத்தமில்லாமல் அவர்களை அனுப்பி வையுங்கள். விரைவில் வந்துவிடுகிறேன்.
என கூறிக்கொண்டு வியூகத்தின் மையத்திற்குள் சென்றவள் திரையனை வாரி தோளில் போட்டு அணைத்துக் கொண்டு அவனது முதுகில் தட்டிவிட்டபடியே தாலாட்டுப் பாடலை பாடத் துவங்கினாள். அவள் குழந்தையை வாங்கி தோளில் போட்டு தாலாட்டு பாடத் துவங்கிய அதே வேளையில் சோழ படையை சுற்றி வளைத்த தாக்காளர்களின் தலைவன் அருட்டி புரடானா மசக்கலாகியோ தூவரா நிரடூனா மலமாக்கலராகி தக்டுவ பகபேட தாரகி துர்ரானா மகாலகடா என கட்டளையிட்டவன் தூக்க இயலாத பெருத்த கதை ஒன்றை அனாவசியமாக தூக்கிக் கொண்டு வில்லவனை நோக்கி ஓடி வந்தான். அவனை பின்தொடர்ந்த தாக்காளர்கள் அனைவரும் இவர்களை தாக்குவதற்காக ஓடி வந்தார்கள். Vaanavalli குழந்தையை தோளில் போட்டு தட்டிவிட்டுக் கொண்டே பாடிக்கொண்டிருந்தாள்.
அன்னக்கிளி பெற்றவனே அம்புடைய கந்திரடா, அதை நீ பிடித்து வந்தே அரியணை அமைத்திடடா. ஆராரோ ஆரிரரோ,
Vaanavalli பாடிய தாலாட்டினை கேட்டுக்கொண்டே தன்னை நோக்கி ஓடி வந்த தலைவனையும் அவனுக்கு இரண்டு புறத்திலும் ஓடி வந்தவர்களையும் அமைதியாக நின்றபடியே கவனித்தான் வில்லவன். அவர்கள் வேகமாக ஓடி வந்தார்கள். கையிலிருந்த நீண்ட ஈட்டியை தன்னை நோக்கி வந்த தாக்காளர்களின் தலைவனை நோக்கி எறிந்தான். எதிர்பாராத நேரத்தில் தன்னை நோக்கி பாய்ந்து வரும் ஈட்டியை தடுக்க கதையை நீட்டினான். ஆனால் எடை மிகுந்த அவனது கதையை அவன் நகர்த்துவதற்குள் வில்லவன் எறிந்த ஈட்டி அவனது மார்பில் பாய்ந்து மறுபுறமாக வந்திருந்தது. மார்பில் பாய்ந்த ஈட்டியுடன் வானை பார்த்தபடி விழுந்தான் தாக்காளர்களின் தலைவன். அவனது உடலில் குத்திட்டு நின்றது அவனது நீண்ட ஈட்டி. இடையிலிருந்த குறுவாளினை எறிந்து மேலும் இருவரை கொன்ற வில்லவன் இடையில் இருந்த வாளினை உருவி சுழற்றியபடி தாக்காளர்களின் கூட்டத்திற்குள் ஊடுருவினான். வில்லவனை தொடர்ந்து வாட்போரில் சிறந்த அவனது உபதளபதிகள் நால்வர் அவனுக்கு துணையாக தாக்காளர்களின் கூட்டத்திற்குள் ஊடுருவினார்கள். அவர்களை எதிர்கொண்ட தாக்காளர்கள் அனைவரையும் கொன்று வீழ்த்தினார்கள் ஐவரும். ஐவரையும் தாக்காளர்கள் தாக்கியதோடு மட்டுமல்லாமல் சக்கர வியூகத்தில் நின்று கொண்டிருந்த சோழ படையையும் தாக்கினார்கள். சக்கர வியூகத்தின் வெளிப்புறத்தில் நின்று கொண்டிருந்த வீரர்களின் நீண்ட ஈட்டிக்கும் வேலுக்கும் பலியாகி தாக்காளர்கள் விழுந்து கொண்டிருந்தார்கள். தாக்காளர்கள் வேகமாகவும் ஒட்டுமொத்தமாகவும் ஓடி வந்து தாக்கியும் சக்கர வியூகத்தின் வெளிப்புற மதிலை தகர்த்து ஊடுருவ இயலாமல் அதை தகர்க்கும் முயற்சியிலேயே மடிந்து கொண்டிருந்தார்கள்.
வில்லவன் மற்றும் நான்கு உபதளபதிகள் வியூகத்தின் வாயிலை விட்டு ஊடுருவிச் சென்றுவிட காவலில்லாத வியூகத்தின் வாயிலில் தாக்காளர்கள் உட்புகத் துவங்கினார்கள். திறப்பின் வழியே அனைவரும் நெருக்கிக் கொண்டு நுழைந்த பிறகுதான் அது பொறி என்பதை உணர்ந்த தாக்காளர்கள் பின் திரும்ப இயலாமல் தடுமாற சோழ வீரர்களின் தாக்குதலால் திறப்பின் வழியாக உள் நுழைந்தவர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்பட்டார்கள். தொடர்ந்து வியூகத்தை தகர்க்க முயன்று நெருங்கியவர்களும் திறப்பின் வழியே உள் நுழைந்தவர்களும் என அனைவரும் தொடர்ந்து கொல்லப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். தாக்காளர்களால் தாக்கப்பட்டு சோழ வீரர்கள் சரிந்தாலும் அருகில் இருக்கும் மற்ற வீரர்கள் நகர்ந்து வியூகம் சிதைவடையாமல் பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள். யுத்தம் கொடூரமாக ஒரு நாழிகை பொழுதிற்கு மேலும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருந்தது.
உடனேறி வித்ததாரா மினி வெறி மலர்ந்து பவுர்க்கையிலே உச்சியில் சோரக்கூறு படுக்குமரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆராரிரோ. இவந்தாய பெரியாரி இச்சகத்தில் மாய்த்திடவே உட்கணம் தன்னை இந்த அழுத்த கணம் வியத்திடதா.
தாக்காளர்கள் புற்றிசலை போன்று எங்கிருந்தோ தோன்றி தொடர்ந்து வந்து தாக்கிக் கொண்டே இருந்தார்கள். குழந்தையும் வானவல்லியின் தாலாட்டுப் பாடலில் உறங்கியிருந்தது. சக்கர வியூகத்தின் மையத்தில் நின்று கொண்டிருந்த வீரன் ஒருவனிடம் இருந்த அம்புரா தூணி நிறைய அம்புகளை பெற்றுக்கொண்ட Vaanavalli அதை முதுகில் கட்டிக்கொண்டு கையில் வில்லுடன் வில்லவன் மற்றும் உபதலைவர்கள் வியூகத்திற்கு வெளியே சண்டையிட்டுக் கொண்டிருந்த பகுதியை நோக்கி நடந்தாள். வானவல்லிக்கு வீரர்கள் திறப்பினை திறந்து வழிவிட்டார்கள். வியூகத்திற்கு வெளியே வந்த Vaanavalli வில்லவன் மற்றும் உபதலைவர்களை தாக்க வந்த தாக்காளர்களை நோக்கி அம்புகளை சரமாரியாக தொடுத்துக் கொண்டிருந்தாள். குறிதவறாத அவளது அம்புகள் ஐவருக்கும் பாதுகாப்பாக பாய்ந்து கொண்டிருக்க ஐவரின் தாக்குதல் வேகமும் அதிகமாகியது. யுத்தம் சிறிது நேரம் நீடித்துக் கொண்டே இருந்தது. Vaanavalli தன்னிடம் இருந்த அம்புகள் அனைத்தையும் இழந்து வாளினை சுழற்றிக் கொண்டிருந்தாள். சோழ வீரர்களின் தாக்குதலினால் அப்பகுதி முழுவதுமே குருதியினால் நிரம்பியிருந்தது. பாய்ந்து ஓடிய தாக்காளர்களின் குருதி கிருஷ்ணை நதியை சிவப்பாக்கியிருந்தது. ஒரு கணம் பார்வையை சுற்றிலும் ஓடவிட்டாள் Vaanavalli. தாக்காளர்கள் யாரும் புதிதாக தோன்றி அவர்களை நெருங்கவில்லை. சில நூற்றுக்கணக்கானவர்கள் மட்டுமே வியூகத்தை தகர்க்க முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் புறமுதுகிட்டு தப்பி ஓட முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். எங்கும் தாக்காளர்களின் பிணங்கள் இறைந்து கிடந்தன
வியூகம் அமைத்து பொறுமை காத்தது போதும். ஒருவரை கூட இங்கிருந்து தப்ப விடாதீர்கள்.
என கட்டளையிட்டாள் Vaanavalli. அவளது கட்டளை எழுந்ததுதான் தாமதம். அவளது கட்டளைக்காகவே வீரர்கள் காத்துக் கொண்டிருந்ததை போன்று வியூகத்திலிருந்து விடுபட்ட சோழ வீரர்கள் அனைவரும் சுற்றி நின்ற தாக்காளர்களை கன நேரத்திற்குள் கொன்று குவித்து அப்போரினை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள்.